காளமேக புலவரின் புலமை. ஒருமுறை காளமேக புலவரிடம் அகந்தை கொண்ட ஒரு புலவர் பேச்சு கொடுத்தார். அப்போது அந்த நபர், ஐயா, நீர் பெரிய புலவர் என்று பேசிக் கொள்கிறார்களே, உம்மால் முருகனை புகழ்ந்து பாட முடியுமா என்று காளமேக புலவரை பார்த்து கேட்டார். அதற்கு காளமேக புலவர், முருகன் அருளால் முடியும், வேலில் தொடங்கவா மயிலில் தொடங்கவா என்றார். உடனே அகந்தை கொண்ட அந்த புலவர், வேலிலும் தொடங்க வேண்டாம், மயிலிலும் தொடங்க வேண்டாம், செருப்பில் தொடங்கி விளக்குமாற்றில் முடித்தால் போதும் என்று குசும்பாக கூறிவிட்டார். என்ன கொடுமை இது! இறைவனை, முத்தமிழ் முதல்வனை, செந்தமிழ் தெய்வத்தை, அழகனை, கருணை கடவுளை, கண்கவர் தெய்வத்தை பாடும்போது செருப்பு என்று தொடங்கி விளக்குமாறு என்று முடிப்பதா? இது தகுமா முறையா என்று அங்கிருந்த பலரும் புலம்பிக் கொண்டிருந்தனர். ஆனால் காளமேக புலவர் சற்றும் அதிர்ச்சி அடையவில்லை. அவர் தன்னுடைய புலமையை இங்கே அழகாக நிரூபணம் செய்தார். அகந்தை புலவர் கேட்டுக்கொண்டபடியே முருகனை புகழ்ந்து ஒரு பாடலை பாடினார். அந்த பாடல் இதுதான். செருப்புக்கு வீரர்களை சென்றுளக்கும் வேலன், பொறுப்புக்கு நாயகனை புல்ல மறுப்புக்கு தன்தேன் பொழிந்த திரு தாமரை மேல் வீற்றிருக்கும் வண்டே விளக்குமாறே. செரு என்றால் போர்க்களம் என்று பொருள், செருப்புக்கு என்றால் போர்க்களம் புகும் என்று பொருள்படும். அப்படி போர்க்களத்தில் புகுந்த வீரர்களை வெற்றி கொள்ளும் முருகனை அணைத்துக் கொள்ள துடிக்கிறது உள்ளம். குளிர்ந்த தேன் நிறைந்த தாமரை மலர் மேல் வீற்றிருக்கும் வண்டே, அந்த முருகன் இருக்கும் இடத்தை விளக்குமாறு உன்னை கேட்கிறேன் என்று பாடலை முடித்திருக்கிறார். இங்கே விளக்குமாறு என்பதற்கு விளக்கம் சொல்லும்படி என்று பொருள் கொள்ள வேண்டும்.